திருநெல்வேலியில் மத்திய சிறுக்கள் முறையின்படி மூன்றாவது கட்ட போராட்டமாக இன்று இருபத்தி ஆறு பதினொன்று அன்று தமிழ்நாடு முழுவதும் பணிகளை புறக்கணித்து வருவாய்த்துறை ஊழியர்கள் ஒன்பது அம்ச கோரிக்கையை முன்வைத்து போராட்டத்தை நடத்துவது என்ற தீர்மானத்தின்படி இன்று கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் போராட்டங்கள் எதிர்கூட நடைபெற்று வருகிறது இந்த கோரிக்கையானது என்னுடைய நீண்ட நாள் கோரிக்கையான வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு பெயர் மாற்ற விதி திருத்தத்தை ரெண்டாயிரத்தி பதினாறில் கொண்டு வரப்பட்டு சட்டசபையில் கொண்டு வரப்பட்டு அரசாங்களை வெளியிடப்பட்ட பிறகு கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது ஆண்டுகளுக்கு அழைத்து இந்த அரசாங்க இதுவரை செவிசார்க்கவில்லை என்று கூறி பலகட்ட போராட்டங்களை எடுத்து அந்த போராட்டத்தின் வாயிலாக நேற்று தமிழக அரசு வருவாய்த்துறை ஊழியர்களுக்கான பெயர் விதித்திருத்தத்தை செய்திருக்கிறார்கள் அதற்கான அரசாணையை வெளியிட்டிருக்கிறார்கள் அதற்கு உள்ளபடியே தமிழ்நாடு வருவாய்த்துறைகள் சங்கத்தின் சார்பாக தமிழக முதல்வர் அவர்களுக்கு உள்ளபூர்வமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் கூடுதலாக கண்ணி அடிப்படையிலான பணி நியமனத்தை கடந்த காலங்களில் இருபத்தைந்து சதவீதமாக இருந்த நிலையில் மொத்த தாலிப்பணியிடத்தில் இருந்தால் இருந்த நிலையில் அதை இன்னைக்கு வெறும் அஞ்சு சதவீதமாக குறைச்சிருக்காங்க இது உள்ளபடியே சமூக ரீதியை பாதிக்கக்கூடிய ஒரு திட்டம் ஒரு செயல் செயல்படுத்தக்கூடாது என்றும் அப்படி அவர்கள் அந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்றும் அதை அந்த அஞ்சு சதவீத இருபத்தஞ்சு சதவீதம் உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம் ஏனென்றால் பல்வேறு பணி நெருக்கடிகளில் குறிப்பாக அரசு ஊழியர்கள் அது குறிப்பாக வருவாய்த்துறையில் இருப்பவர்கள் தொடர்ந்து எண்ணிக்கை மக்கள் தொகையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட அந்த காலிப்படையிடங்களில் இன்னும் போதிய அளவு இடங்கள் நிரப்பப்படாமல் ஒருவர் இரண்டு மூன்று சீட்டுகளை பார்த்து பகல் நேரம் இரவு என்று பாடாமல் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வரும் நிலையில் மன அழுத்தத்திற்கும் பல்வேறு நோய்களுக்கும் ஆளாகி பணியிலேயே திறந்து போகிற அந்த சூழ்நிலையும் அதற்கான வாய்ப்பும் வருவாய்த்துறையில் உண்டு அப்படி இறக்கிறவர்களுக்கு இந்த அரசு நிச்சயமாக அவங்களை பாதுகாக்கும் ஒரு அருளாக சமூக சமூகத்தில் சமூகத்தில் நதிவணங்குகளை உயர்த்தி பிடிக்கின்ற இந்த அரசானது எங்கள் அரசு முன்னுடைய கருணை அடிப்பையான பணி நியமத்தை கண்டிப்பாக பறுவடியும் நிறுவனங்கள் செய்துள்ள உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தும் அதுபோல பேரிடர் மேலாண்மையில் கலைக்கப்பட்ட பணியிடங்களை நிச்சயமாக அந்த பணியிடங்கள் பேரிடர் மேலாண்மை எங்கள் வருவாய்த்துறையில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை பேரு பேரிடர் மேலாண்மை கலைக்கப்பட்ட பணியிடங்களை கண்டிப்பாக எங்களுக்கு வழங்க வேண்டும் திட்டம் போன்ற சமூக பாதுகாப்பு திட்டம் இப்படிப்பட்ட போன்ற பணியிடங்களை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதை கைவிட வேண்டும் என்று கூறியும் பழைய ஓய்வு திட்டத்தை இவர்கள் தமிழக அரசு இன்றைய முதல்வர் அன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கும் போது வந்தால் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி தருவோம் என்று கூறியது மட்டுமல்லாமல் வாக்குறுதியிலும் தெரிவித்திருக்கிறார்கள் அப்படி அந்த அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் ஆட்சி அவர்கள் இன்னும் அதை நிலையிலும் ஒரு முன்னெடுப்புகளோ முயற்சி இல்லாமல் இருப்பது உள்ளபடியே எங்களுக்கு வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களுக்குமே ஒரு வருத்தம் ஒரு அதிருப்தி ஏனென்றால் நான் செய்யாமல் யார் செய்ய யார் செய்வார்கள் அரசும் அரசியங்களை பெயரல்ல செய்ய அல்லது செத்து வரி அல்ல செய்திருக்குத்தான் சாதியேன் என்றெல்லாம் எங்களுக்கு சொன்ன இன்றைய இன்றைய முதல்வர் அளவில் தன்னை கூர்ந்து இந்த மாதிரியான பணியிடங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று கேட்டோம் இருக்கின்ற காலி பணியிடங்களை பெயரளவில் பணியிடங்களை ஒதுக்கிவிட்டு அதற்கான ஆள்களை நியமனம் பண்ணாமல் எதிர்காலமாக அப்படியே காலம் கடந்து வருகிறது அப்படி வெளிமுகமின் மூலமாக தற்காலிக பணியிடங்களைக் கொண்டு வேலை செய்யும் ஒரு சூழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஆகவே உருவாக்கிற அப்போது ஏற்படுகிற காலி பணியிடங்களுக்கு ஏற்ப கதவி நிலைக்கு ஏற்ப இந்த பணியிடங்களை கண்டிப்பாக நிரந்தர பணியிடங்களைக் கொண்டு நிரப்ப வேண்டும் என்று கேட்டும் இப்படி பல்வேறு கோரிக்கைகளை கொண்டும் இந்த போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த போராட்டம் எங்களுடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேறும் வரை எங்களுடைய மாநில மையம் மறு அறிவிப்பு செய்யும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்று கூறிக்கொண்டே நான் கமலஹாசன் மாவட்ட செயலாளர் தமிழ்நாடு வருவாயை சேர்ந்த கோயம்புத்தூர் மாவட்டம்